வணக்கம். ரோஜா பூவை போலவே மல்லிகையும் நாம் விரும்பி வளர்ப்போம். ஏன்னா ஈஸியாக வேர் விட்டு வளரக்கூடியது. சிறிய தண்டு வைத்தாலே நமக்கு மல்லி செடிகளை உருவாக்கிடலாம். பல வகை மல்லிகள் இருக்குது. எப்படி ரோஜாவில் பல வகைகள் இருக்கோ அது மாதிரியே நம்ம வீட்டில் வளரக்கூடிய இந்த மல்லிகள் எத்தனை வகை இருக்குது பாருங்கள். கோடை காலத்தில் பூப்பது போலவே இந்த சீசன்லேயும் இந்த மழையில் நல்ல துளிர் வந்து பூத்துட்ருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இருவாட்சி, ராமேஸ்வரம் மல்லி இவற்றை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பசுமையாக இருக்குங்க. இலைகள் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இது இதற்கு மழை தாங்க காரணம். நல்ல ஒரு மழை பெய்தது. அதில் செடிகள் எல்லாமே நல்லா வேர் விட்டு பசுமையாக நல்ல அதிக மொட்டுக்களோடு இருக்குது. இந்த சீசன்லேயும் நம்ம மல்லிகையை பறிக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. பொதுவாக மாடி தோட்டத்தில் நம்ம தொடர் பராமரிப்பு கொடுக்கும் பொழுது வருடம் முழுவதும் நமக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்தந்த சீசனில் கூடுதலான ஒரு பூக்களை நம்ம பறிக்க முடியும். அந்த வகையில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மல்லி செடிகள் முல்லை எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். நிறைய முல்லை பூக்கள் நல்லாவே இருக்குங்க. இந்த சாதாரண முல்லை மட்டும் இல்லாமல் பூனே மல்லி மற்றும் பல வகையான மல்லிகள் இருக்குது. இவை எல்லாவற்றுமே நம்ம தோட்டத்தில் பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பாருங்கள், இத்தனை செடிகள் எல்லாமே பசுமையாக பூத்துட்ருக்கு. இவை எல்லாமே ஒரு ஐந்து வருட செடிங்க. இந்த ஐந்து வருட செடிகளில் ஒரு சிலது மட்டும் நம்ம பெரிய பேக்கில் மாற்றிருக்கோம். மற்றவை எல்லாமே அதே தொட்டியில் இருக்குது. இது எல்லாமே சாமந்தி செடிகள். இந்த மழையில் எங்கள் தோட்டமே எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். சாமந்தி நல்லா வளர்ந்துருக்கு. ரோஸ்க்கு மட்டும் கொஞ்சம் ஷேடு கொடுத்துருக்கோம். மற்றவை எல்லாமே நேரடி வெயிலில் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன செடிகளை வாங்கி ஒரு பத்து பேக்காவது வச்சு அல்லது தொட்டிகளில் வச்சு நம்ம பூக்களையும் காய்கறிகளையும் பறிக்கும் பொழுது நமக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நம்ம நேரங்கள் பயனுள்ள வகையில் செலவழிக்கலாம். இன்று நான் இந்த செடிக்கு என்பிகேன்னு சொல்லக்கூடிய ஆல் நைன்டீன் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் கலந்து கொடுத்தேங்க. அப்படியே நான் ஒரு வீடியோவும் எடுத்துட்டேன். நீங்கள் இந்த செடிக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த வகை உரத்தையும் கொடுக்கலாம். பஞ்சகவ்யா, மீன் அமிலம் அல்லது கம்போஸ்ட் இவற்றை கொடுத்து வளர்க்கலாம். மழையில் வந்த புதிய துளிர்களுக்கு பூச்சி தாக்குதல் வரும். அதனால் பூச்சி விரட்டி தெளிச்சிட்டிங்கன்னா செடி நல்லா பூத்துரும். Thank you for வாட்சிங்.